இப்போ வெற்றி தோல்வி இது மனிதனுக்கு இது ரெண்டும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஆனால் இதில் வந்து நிறையா பேருக்கு தோல்வி நிறையா பேர் பார்த்துங்க. இந்த தோல்வி நிறையா பேர் வந்து ரொம்ப தாங்க முடியாமல் மன உளைச்சல்ல அந்த தற்கொலை பண்ணிக்கிறாங்கய்யா.
சரி.
இந்த தற்கொலை பண்ணுறப்ப அந்த ஆன்மா வந்து அதை வந்து இயக்குமாங்கய்யா, இந்த மாதிரி தற்கொலை பண்ணு அப்படின்னு தூண்டுங்களா?
ஆன்மா சம்பந்தமே படுறதில்லை, மனம் சம்பந்தப்பட்டது தான் உலக வாழ்வு.
கிடையாது. ம். மனம் வேற ஆன்மா வேறங்கய்யா.
ஏம்பா மனசு என்ன அதுப்பா கத்திரிக்கோள் கந்த கோலம் அது.
ம்
ஆன்மா புனிதமானதுப்பா.
ம் ம்.
ஆன்மா தான்பா கடவுள், மனம்தான்பா மனுஷன். ஆன்மாவுக்கு கண்ட ஆசைகள் வராது, உலக விஷயத்தில் அது ஈடுபடாது. அது ஈடுபடுறது கடவுள் விஷயத்தை. ஆனால் மனம் கந்தமாக போயிடுதுங்க. உண்டு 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 ஆசையை வளர்த்துக்கும், அதனாலே துன்பப்படும், அதனாலே துன்பப்படுறோம் தெரியாது, திருப்பி திருப்பி அதையே செய்யும். அதனால் இதெல்லாம் மன சம்பந்தப்பட்டது. அப்போது இவனுடைய மரணத்தை தேடினது மனம்.
மனம்.
இப்போ ஒரு காலில் போகிறோம், ஏதாவது ஒரு அடிபட்டுச்சுன்னா துடியாக துடிச்சு போகிறோம் இல்லை?
ம். ஆமாங்க.
அப்படிப்பட்ட உடல் இது. ஏன்னா தலையிலேருந்து கால் வரைக்கும், உள்ளங்கால் வரைக்கும் இது மனம்.
ம்
மனம் இல்லாத இடம் மனுஷன் இல்லை.
ம்
அப்போ இந்த மனம் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் உணர்வுகள் இருக்குது.
ம்.
அந்த உணர்வுகள் எங்கெல்லாம் இருக்குதோ அங்கெல்லாம் வலியும் இருக்குது இல்லையா?
ஆமாம். ஆமாங்க.
அப்போ காலில் ஒரு அடிபட்டுச்சுன்னா வலிக்குது, மனம் உணருது இல்லையா?
ஆமாம். ஆமாம்.
காலை சொல்லிச்சு எனக்கு வலிக்குதுன்ட்டு, மனசு தானே சொல்லுது கால் வலிக்குதுங்கன்ட்டு.
இல்லை இல்லை, மனசு தான் சொல்லுது. ஆமாங்க. ஆமாம்.
அப்போது மனம்தான் உணருது.
ம்
ஆனால் இவ்வளோ சின்ன அடிப்பட்டா உணர்ற மனம் ட்ரெயினில் போய் தலையை கொடுக்குது
ம்.
இல்லையா?
ஆமாங்கய்யா.
அது எப்படி கொடுக்க முடியும்?
அதான் யார் அதை இயக்குறது?
எப்படி? மனம்தான் இயக்கம், ஆன்மாக்கும் அதுக்கும் சம்பந்தம் கிடையாது.
மனம்தான். சம்மந்தம் கிடையாது.
மனம்தான் இயக்கம்.
மனம்தான்.
அப்போது மனமாகப்பட்டது என்ன நினைக்குதுன்னா, நான் இனி வாழ தகுதி இல்லாதவன், நான் வாழக்கூடாது, நான் செத்துடணும் அப்படின்னு நினச்சி போய் கொடுக்குது.
ஆ.
அந்த மாதிரி கொடுக்கும்போதுன்னா உடல் உணர்வத்து போகுது.
ம்
ஏன்னா உடலுக்கு உணர்வை உண்டாக்குறது மனம்.
ம்
இந்த மனமாகப்பட்டது தற்கொலை பண்ணிக்க போறேன்னும் போது அதுக்கு உணர்வு போயிடுது. உணர்வு போகும்போது எது பட்டாலும் வலிக்கல, அதுக்கு கத்தலை, அது கதறல அது இல்லையா?
ம் ம் ம்.
ஒரு துளியூண்டு நெருப்பு பட்டுச்சுன்னா நம்ம துடிச்சிடுறோம், நல்லா போட்டு கொளுத்துக்கு நடந்து வருது.
ஆமாங்கய்யா. ஆ ஆமாங்க.
என்ன காரணம்? மனம் மறுத்து போச்சு.
ம்.
அதனால அந்த உடல் வலி தெரியல. மனம் உணர்வு இருந்தால் வலி தெரியும்.
அதனால் இது எல்லாம் மன சம்பந்தப்பட்டது, ஆன்மாக்கு இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. சொல்லு.
இப்போ நம்ம கூட இருக்காங்க, கெட்டவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ நீ முதல்ல வெள்ளையாகிறியா பாரு.
அதாவது நமக்கு தெரியாது. இந்த வெளுத்ததெல்லாம் பால் அப்படின்னு அது எதை குறிப்பிட்டு சொல்றாங்கய்யா?
ஏன்னா நம்ம பழக்கம் எப்படின்னா, நான் என்னமோ உத்தம மாதிரியும் மற்றவங்களாம் கெட்டவ மாதிரியும், நான் நல்லவங்க கூட சேருங்க, என் கூட நல்லவன் தான் சேரணும் அப்படின்னு. அவனை கேட்டால் ஐயோ தனப்பாலை விட அயோக்கியம் யாருமே கிடையாதுங்கன்னுவான் இல்லையா? இது ஒவ்வொருத்தனும் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது.
ஓ
நான் தான் உத்தம உலகத்தில், மற்றவங்களாம் கெட்டவன்னு தான் மனம் தன்னையே மிகைப்படுத்திக்கிறது
ம்
இல்லையா? ஆன்மீக உண்மையான ஆன்மீகவாதியாக இருந்தால் தன்னை மிகைப்படுத்த மாட்டான். லண்டன்லேருந்து வதனி போன் பந்து எனக்கு, சாமி இத்தனை கோடி மக்கள் உங்களை கும்பிடுவது, இவ்வளோ வாழ்த்துது, இவ்வளோ புகழ் இருக்குது, உங்கள் மனசு எதுவும் மாறலையான்னு. ஏமா மாறணும்னு அந்த புகழ் இருக்குது அப்படின்னு நான் அதை பற்றி யோசித்தா தானே என் மனம் மாறுறதுக்கு.
ம்
நான் அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாது.
ம்
நான் பிறந்தேன் வாழ்ந்தேன் கடவுளை தேடிங்கிறேன், தேடனே இந்த கடவுளை பற்றி சொல்லிக்கின்னு இதுதான் எனக்கு தெரியும். எந்த புகழும் என்னை ஒன்றையும் பண்ணாது. இப்போ கூட வண்டியில் வர முடியுதா பார்த்தியா, வழியெல்லாம் மடக்கிறான், காலில் கதவு அவனே திறந்துட்டு காலில் வந்து கும்பிட்றான்.
ம் ம்
ஆனால் இது அவனுடைய பழக்கம். நான் இங்கேயே என்ன சொல்கிறேன், உபதேசம் வாங்க சீடர் தவிர என் காலில் மற்றவங்க விழக்கூடாதுன்ற. ஆனால் அவங்க என்ன ஒரு முடிவோடு வராங்க, போய் குருக்கிட்ட காலில் வந்து ஆசீர்வாதம். நான் தடுக்க முடியல. ஏன்னா நல்ல ஆன்மீகவாதி எந்த புகழுக்கும் ஈடுபட மாட்டான். ஆன்மீகத்தை அறியாதவன் எல்லா புகழுக்கும் ஆசைப்படுவான். அஞ்ஞானிக்கும் ஆன்மீகவாதின்னு வேஷம் போட்டவனுக்கு என்ன விஷயம்னா, அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு மாட்டான், ஆன்மீகவாதின்ற அஞ்ஞானி வேஷம் கட்டின்னு இருப்பான்.
ம்.
ஆன்மீகத்தை அறிஞ்சி கடவுளை எவன் ஒருத்தன் கண்டானோ எந்த வித ஆடம்பரமும் பண்ண முடியாது அவனால், அவன் மனம் ஏற்றுக்காது. அதனால் இதெல்லாம் இந்த உலக விஷயத்தில் என்னதான் உத்தமன்னு நான் நினச்சிக்கூடாது. அப்படி நினச்சிக்கின்னா புகழனுடைய போதை ஏறி போச்சுன்னு அர்த்தம். அது
அப்போ ஒரு சில வீட்டில் சொல்கிறாங்க வெளுத்ததெல்லாம் பால்னு நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது எதுக்கு அந்த பழமொழிலாம் சொல்கிறாங்க?
அது எதுக்கு சொல்கிறாங்கன்னா, நான் 10 பேர் இருக்கிறான்னா 10 பேரில் 4 நல்லவன் இருப்பான், 2 திருடனும் இருப்பான்.
ம் ம்
எல்லாரையும் 10 பேரையும் நல்லவன் நினைக்காத, அதில் 2 திருடனும் இருப்பான், அதை ஜாகிரதையாக இருந்ததுக்காக சொன்னாங்க சாமி.
ம் ம் அப்படிங்க.
ஆ நான் தனபால் கூட சேர்றேன்னா எங்கள் வீட்டில் சொல்கிறாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு தனபால் கிட்ட, மோசமான ஆள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி அது. உனக்குள்ள ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளும் ஒளின்ற ஒரு பொருள் இல்லை, ரெண்டு பொருள் இருக்குது. மனுஷனுக்குள்ள ஒளியும் ஓசையும் இருக்குது. இந்த ஒளியும் ஓசையும் இணைஞ்சு இயங்குற வரைக்கும் தான் மனுஷனுடைய இயக்கம். இதில் எது இருந்தாலும் மனுஷன் இருக்க மாட்டான். ஒளி இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான், ஓசை இல்லைனாலும் மனுஷன் இருக்க மாட்டான். இது ரெண்டும் சேர்ந்தது தான் ஒளி. ஓசைன்றது நாதம்னு பேர், அது ஆன்மா. ஒளின்றது சக்தின்னு பேர், அது குண்டலினி. இப்படி ரெண்டுமா இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த ரெண்டும் இருக்கிறதால காற்று உருவாகுது, அதுதான் மூச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறோம். இந்த முப்பொருளாக இருந்து தான் நம்மளை இயக்குது. இந்த முப்பொருளை நீ பார்த்தீங்கன்னா தான் கடவுள் யாருன்னே தெரியும். இந்த முப்பொருளை பார்க்காம கடவுள் யாருன்னு நீ கண்டுபிடிப்ப எப்படி தெரியும் உனக்கு? எது கடவுள்? கோயிலில் 1000 சிலைகள் வச்சுக்குது. இப்போ கிறிஸ்துவ மதத்தில் பார்த்தீங்கன்னா இயேசுநாதர் சிலை வச்சுக்கிறாங்க. முஸ்லீம் மதத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் வெள்ளை ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு கடவுள்னு கும்பிட்டுன்னுக்குறாங்க. இந்து மதத்தில் பார்த்தீங்கன்னா 1000 விதமான கோவில்கள், அம்பாள், பிள்ளையார், முருகன், சிவம், பெருமாள், இப்படி பல விதமான தெய்வங்கள் இருக்குது. இதில் எல்லாத்துலேயும் எதுமா தெய்வம்? எது தெய்வம்னு சொல்லிட்டீங்கன்னா அது உண்மை புரிஞ்சிடும் எல்லாருக்குமே.
எது தெய்வம் நீங்க தாங்க ஐயா சொல்லணும்.
ஏம்மா கேள்வி நீங்கள் தானேம்மா கேட்டீங்க. பொருள் வந்து முதல்ல நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், கடவுள் எவனாலையும் கண்டுபிடிக்க முடியாது. இந்த சகாதேவன் மகாபாரதத்தில் சகாதேவன் ஒருத்தன் சாஸ்திரத்தில் நிபுணர். அவன் சொல்றான் கண்ணன் கிட்ட, நான் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். ஏன்பா என்ன கூட கண்டுபிடிச்சிடுவேன் அப்படின்றான். என்னடா இது வம்பா போச்சு, சரி கண்டுபிடி அப்படின்ட்டு சொல்லிட்டு சகாதேவன் தேடுறான். எங்க எங்கேயோ தேடுறான் கண்ணனை, கடவுள்ன்ற கண்ணனை. ஆனா எங்கேயுமே கண்டுபிடிக்கவே முடியல. சகாதேவனுக்குள்ள ஒரு மனசுல விருப்தி வந்துடுச்சு. ஆஹா, நம்ம இவ்வளோ சாஸ்திரத்துல மிகுந்திருந்து கூட இந்த கண்ணங்கிட்ட நம்ம தோத்துட்டோம், இனி உயிரா இருக்கக்கூடாது நம்ம அப்படின்னு தூக்கு மாட்டிக்கலாம். தூக்கு மாட்டுறான், கவுரு மாட்டுறான். கவுரு மாட்டினா கண்ணன் அங்கே உட்காந்துக்கிறான் தொண்டியில, இல்லையா?
ஆ.
கண்ணனா இருக்கிறவன் காற்றா நம்ம நெஞ்சில ஓடிக்கினுக்கிறான், அவனால தான் நம்ம ஏங்கிக்கினுக்கிறோம். இதெல்லாம் புரியலன்னு சொன்னா கடவுளை பத்தி புரியாதம்மா. அதனால இந்த முப்பொருளை நீ எப்போ பார்க்கறியோ கடவுள் எதுன்னு உனக்கு தெரிஞ்சிடும். அது பார்க்காத வரைக்கும் கடவுள் எதுன்னு தெரியாது. அதனால தான் நீங்கள் உங்களை தேடுங்க, கடவுள் அப்புறம் தேடுவீங்க அப்படின்னு சொல்லினுக்கிறேன் கிளாஸில். எல்லாத்துலேயும் ஒற்றுமை இருக்குதுமா. இந்து மதத்தில் ஓம் அப்படின்னா முப்பொருள் இணைஞ்சது, அதான் உயிர். கிறிஸ்துவ மதத்தில் ஆமேன் அப்படின்னா அதான் உயிர்.
முஸ்லீம் மதத்தில் போனீங்கன்னா அசேன் உசேன் அப்படின்வாங்க, அதான் உயிர். அசேன்னா அகாரம், உசேன்னா உகாரம். இவங்க வெளியே ஆளுக்கு பேர் சொல்லுவாங்க. உண்மை என்னுடைய நிலை தான். அதனால எல்லாருமே அந்த ஓம் என்ற ஒரு பிரணவத்தை தான் அடைஞ்சாகணும். அதுதான் இவனா இருக்கிறான், இவன் தான் கடவுளா இருக்கிறான். அதனால அந்த பொருளை அறியாம கடவுளை அறிய முடியாது. அதனால தான் உங்களை தேடுங்கன்றது. உங்களை தேடி நீட்டிங்கன்னா இப்போ ஹிந்தியில போனீங்கன்னா ஓம்ன்றத அம்மன்னுவாங்க இல்லையா?
ம்.
அந்த அம்மன்றது அதே தான். ஆகூடி அந்த சொல்லு இல்லாம தெய்வம் இல்லை, அந்த சொல்லு இல்லாம மனிதன் இல்லை. அதனால அந்த சொல்லு மூணு எந்த மதமா இருந்தாலும் பொருள் ஒன்று தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்தீங்கன்னா சோறு போடுமா அப்படின்றீங்க.
ம்.
சில பேர் என்ன பண்றான், சாதம் போடுவோன்றான். அப்படி தெலுங்குல போனீங்கன்னா கூடுவைமா, அன்னம் பெட்டுமா அப்படின்வான். ஆனா பொருள் ஒரு பொருள் தான், சொன்ன விதங்கள் தான் வேற இல்லையா?
ம்.
ஹிந்தியில போனா ஜலம்னுவான், தமிழ்நாட்டில் வந்தா தண்ணின்னுவான்.
ம்.
ஆனா பொருள் ஒன்று தான், மொழி வேற.
ஆமா. ஆமா.
அதனால ஒரு மாற்றமும் வராது. ஒரே பொருளை நினைவு எதுவோ அதுதான் செயல்.
சரிங்க ஐயா.
நீ எதையானா சொல்லின்னு போ. ஒருத்தன் கல்லை நட்டுட்டு கடவுளே கடவுளே கடவுளேன்னா கடவுள் வந்துடும். ஏன்னா அவன் அங்க கல்லுன்னு அதை நினைக்கல, கடவுளுன்னு நினைச்சிட்டான்.
சரி.
இவன் நினைவு தான் கடவுளை காட்டுமே தவிர கல்லு கடவுளை காட்டாது. அதனால்தான் கோவில்கள் கட்டி வச்சது காரணம் என்னன்னா, அங்க கோயில் சிலையா பேச போகுது, பேசாது, இவன் மனம்தான் பேச போகுது.
இல்ல.
அப்ப அதை கடவுளே கடவுளே கடவுளேன்னு வழிபடும் போது இவனுக்கு கடவுளுடைய காட்சி தரும், கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்கும். எல்லாருமே யோகத்திலையும் ஞானத்திலையும் போய் அடைய முடியாது அப்படின்றதுக்காக கோவில்கள் கட்டிக்கிறோம். இதுதாம்மா யோகமே பண்ணுது.
ம்.
யோகம் பண்றது ஆ மா உ, இந்த மூணு தான் யோகம் பண்ணுது. உடல் யோகம் பண்ணல, அந்த உள்ள இருக்கிற முப்பொருள் தானே யோகமா பண்ணுது. காத்து சுத்துது, காத்தால நெருப்பு சுத்துது, நெருப்பால சத்தம் கேக்குது. அப்போ இப்போ அந்த யோகம் பண்றதும் கடவுளை கும்பிடுறதும் ஞானத்தை தேடுறதுமே இந்த உடல் கிடையாது. உடல் ஒரு அடையாள பொருள் தான். ஆனா உள்ள இருக்கிற இந்த முப்பொருள் தான் எல்லா செயலுக்கும் அடிப்படையானது.
சரி.
ஆனா இது எல்லாத்துக்கும் தலைமையா இருக்கிறது நாதம். நான் அதனால தான் போன வீடியோவில் கூட ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். கிறிஸ்தவங்க இயேசுநாதர் கடவுள் வானத்தையும் பூமியும் படைச்சவர்னு சொல்றாங்க. அவங்க அல்லாஹ் படைச்சவங்கன்னு சொல்றாங்க முஸ்லீம்ல. இவங்க விஷ்ணுவும் சிவமும் படிச்ச பிரம்மாவும் படிச்சாங்கன்றாங்க. இப்போ இவங்களெல்லாம் படிச்சது யாருன்னு கேட்டிருந்தேன். இல்லை, ஏதாவது ஒரு மூளை பொருள் இருக்கணுமே.
நிச்சயம்.
நான் பிறந்தேன்னா எங்க அம்மா அப்பா எல்லாரும் நான் பிறக்க முடியாது இல்லை.
ஆமா.
அப்போ இந்த தெய்வங்கள் பிறந்தது, இந்த தெய்வங்களை படைச்சது யார் அப்படின்ற கேள்வி கேட்டிருந்தேன். இன்னும் விடை கிடைக்கல எனக்கு. அது நானா சொல்லுவேன்னு எதிர்பார்க்குறாங்க, நான் சொல்ல போறதே இல்லை.
அதனால இந்த கடவுள் என்ற பொருளம்மா ரொம்ப தூரம் ஆராயணும்.
ம். ம்.
இப்போ உங்க கணவர் இருக்கிறாரு,
ம்.
அவர் வரைக்கும் தான் உங்களுக்கு தெரியும்.
ம்.
ஆனா அவரை பெற்றவர் தெரியாது.
ம்.
ஆனா நீ பழக்க வழக்க மூலியமா கணவர்கிட்ட உறவாடி உங்க அப்பா யாருங்க, உங்க அம்மா யாருங்கன்னு தெரிஞ்சுக்கணும்.
ம்.
சரி, நம்ம கணவர் இருக்கிறாரு, கணவரோடு இருந்துடலான்னு இருந்துடக்கூடாது. ஞானம் என்றது இந்த கடவுளெல்லாம் கடந்தது. அதனால உறவாடி அதை தெரிஞ்சுக்கணும். ஆனா இவங்க இந்த சிலைங்களாண்டி நின்னுக்கிறாங்க. அதனால உண்மை உணரவே முடியல, தெரிஞ்சிக்கவே முடியல.
அப்ப வரலாறு முக்கியம்னு சொல்றீங்களா ஐயா?
ஏமா வரலாறுன்றது மனுஷன் படிச்சதும்மா.
வரலாறு தெரிஞ்சுக்கிறது முக்கியம்னு சொல்றீங்க. சரி.
மனுஷனையே நான் தேடுன்ற வரலாறு கிட்டே நான் போறதில்லை.
சரி.
வரலாறு இன்னைக்கு ஒரு வரலாறு நீ உன் அறிவு கட்டினது எழுதி வச்சிருவ. நாளைக்கு இன்னொரு 100 வருஷம் பொறுத்து வரவன்லாம் இன்னொரு வரலாறு எழுதி வச்சிருவான். எழுதப்பட்டது அத்தனையும் வரலாறு தான். அதுல பொய்யும் மெய்யும் கலந்ததான் வரலாறு. எல்லாமே உண்மை கிடையாது, எல்லாமே பொய் கிடையாது. அதனால நான் வரலாறெல்லாம் நம்புறதில்லை. என்ன நம்புறவன் நான்? ஒவ்வொரு மனிதனும் தன்னை நம்புங்கன்றேன்.
சரி.
ஏன்னா கற்பனைகள் எல்லா வரலாற்றிலையும் புகுத்தப்பட்டு இருக்குது இல்லையா? நீங்க ஒரு கதை எழுதுறீங்கன்னா அவர் வந்தாரு இவர் போனாருன்னா ஒருத்தன் கூட படிக்க மாட்டான். அதை மிகைப்படுத்தும் போது தான் அதை படிப்பான். அதுக்கு ஒரு அழகு மெருகு கொடுக்கும் போது தான் படிப்பான். அப்போ அந்த மெருகு கொடுக்கறதும் மிகைப்படுத்துறதும் பொய் இல்லையா? அது எல்லா வரலாற்றுலையும் இருக்குது, எல்லா காவியத்திலையும் இருக்குது, எல்லா மத போதனையிலையும் இருக்குது. அதனால நான் மத போதனை கிட்டே போறது இல்லைம்மா, மனுஷனுக்கு போதனை பண்றேன். மனுஷா நீ உணரு உன்னை. இந்த மதத்தையோ வரலாறையோ படிச்சு ஒன்றும் சாதிக்க போறதில்லை. வரலாறை படிக்கணும். உங்களை மாதிரி படிச்சவங்க படிச்சா எழுதுறதுக்கு உதவும். வரலாறு படிக்கணும். அரசியல்வாதிங்க படிச்சாங்கன்னா பேசுறதுக்கு உதவும். நான் படிச்சு என்ன பண்ண போறேன்? இதாம்மா பிரச்சனை. ஒவ்வொரு மனிதனும் இருக்கணும்னு ஆசைப்படுறேன் நான். ஏன் சொல்றேன்னா, வரலாறு ஒன்று படிச்சேன்னா ஒரு விதத்தை காட்டுது, இன்னொன்று படிச்சீங்கன்னா இன்னொரு விதத்தை காட்டுது. அப்போ இந்த ரெண்டுக்கும் இடையில அவன் மனம் குழம்புது. அந்த குழப்பமே வரக்கூடாதுன்னா நீ உன்னையே தேடு. வரலாறு எழுதுந்த நீ தான், மனிதன் தான் எழுதணும் இல்லையா? கொஞ்ச நாளைக்கு முன்ன கூட ஒரு இது கேட்டிருந்தாங்க, சாய் தர்மால் தான் கேட்டாங்க, வர்ணாசிரம தர்மம்
ம்.
அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
அப்படி ஒரு தர்மமே கிடையாது. ஆதியில முட்டாள்தனமா எழுதிட்டான், அதை தூக்கி போட்டு இன்னைக்கு மனுஷன் தர்மத்தை பாருங்க நீங்க. ஏன் சொல்றேன்னா, ஒரு பிறப்பு அப்படின்னா யோனி வழியாக தான் உலகத்துல பிறப்பு வரும்.
ம்.
மூக்குல, வாயில, நெத்தியில, கண்ணுல, வயிற்றுல எல்லாம் வராது.
ம்.
அந்த வர்ணாசிரம தர்மத்துல அது எழுதிக்குது, நிறங்கள் இந்தந்த ஜாதி. இது வந்து ஆதியில எழுதிட்டான், மக்களே இல்லாத காலம் அது. இப்ப மக்கள் அவசர உலகத்துல வாழ்ந்துன்னுக்குறோம். அதனால தன்னை அறிஞ்சா போதும், வரலாறு அறிய வேண்டிய அவசியமே கிடையாது. வரலாறு அறியறவங்க பெரிய பெரிய படிப்பாளிங்க அறியணும், பேசுறதுக்கு உதவும், எழுத உதவும். ஆனா சாதாரண பாமர மக்கள் படிச்சு என்ன பண்ண போறோம் அதை?
ம்.
அதனால அது தேவையற்றது. உன்னை தேடு, உன்னை ஆராய், நீ எப்படி வந்த இந்த உலகத்துக்கு, எப்படி போற, உன்னை படிச்சது யாரு, நீ யாரை தேடுற, அதை ஆராய், அதான் வரலாறு.
சரி.
அறிவு இல்லாத ஒரு உயிரினமே கிடையாதும்மா.
சரி.
உயிரினமே கொசு இருக்குது தெரியுமா? அறிவு இருக்குது அதுக்கு. அது எங்கேயோ பறந்துக்குன்னு இருக்குது. மனுஷனுக்கு அதுக்கு பசி எடுத்துக்கிச்சுன்னா நம்ம உடம்புல வந்து உட்காந்து ரத்தத்தை குடிச்சு போகுது. அறிவு இல்லைன்னா அது என்கிட்ட வருமா? அது சொல்லு. அறிவு இல்லாத உலகத்துல ஒரு உயிரினமே கிடையாது. மரம் செடி கொடி கூட அறிவு இருக்குது. ஆனால் இந்த அறிவுக்கும் மனிதனுடைய அறிவுக்கும் கொஞ்சம் வேறுபடும். இவன் என்னமோ பெரிய பகுத்தறிவுன்னா வானத்துல போய் விலை கொடுத்து வாங்கின்னு வந்த மாதிரி பகுத்தறிவு பகுத்தறிவு. ஒரு பகுத்தறிவும் கிடையாது. படித்தது, பார்த்தது, கேட்டது, பேசினது, இதையெல்லாம் இணைச்சிக்கிறது தான் பகுத்தறிவு. அதுக்கு தான் படிப்பு தேவைப்படுது. மற்ற ஜீவராசிங்க ஸ்கூலுக்கு போய் காலேஜுக்கு போய் படிக்கல, அதனால அதுக்கு அறிவு இருக்குது, பகுத்தறிவு இல்லை. ஆனால் மனுஷன் காலேஜுக்கு போகிறான், 4 பேர் கூட சேர்றான், பேப்பர் படிக்கிறான், டிவி பார்க்குறான். ஒரு காட்டில் போய் ஒரு டிவி போட்டு கொடுத்தா சிங்கம் வந்து பார்த்துன்னு இருக்குமா? அதனால அதுக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறிவு இருக்குது. பகுத்தறிவுன்றது பார்த்தது, கேட்டது, பேசுனது, படித்தது, இதையெல்லாம் இணைஞ்சது எக்ஸ்ட்ரா ஒரு அறிவு. அந்த இன்னொரு அறிவு தான் பகுத்தறிவு. அறிவு இல்லைன்னா ஒரு உயிரினமும் கிடையாது. அறிவு தான் உயிராகவே இருக்குது.
8 திக்கும் 16 கோணமும் ஒன்றாய் முட்டித் ததும்பி முளைத்தோங்கிய சோதியை மூடரெல்லாம் ஒன்று சேர்ந்து கட்டி தன் கக்கத்தில் வைப்பர், கருத்தில் வையார், பட்டப்பகலை இரவென்று சொல்லும் பாதகரே அப்படின்னு சொல்றாருங்க ஐயா. அதனுடைய பொருள் என்னங்க? 8 திக்குன்னா நம்ம 4 திசைன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அந்த 8 திக்கு 16 கோணம்.
அந்த நாளை இன்னும் பிரிக்கணும், டிவைட் பண்ணணும். என்ன பண்ணுவோம்? வடக்கு, தெற்கு, மேற்கு, கிழக்கு, இதுதான் திசை. இப்போ என்ன பண்ணுவோம்? ஒரு திசைக்கும் ரெண்டு திசைக்கும் நடுவில் என்ன இருக்குதுன்னா வடமேற்கு, தென்மேற்கு அப்படி பிரிக்கிறோம் இல்லையா?
ஆ
அப்போ ஒரு கோணத்தை 8 கோணம் ஆக்குறாங்க. புரியுதுங்களா?
புரியுது.
அதுதான் விஷயம். அப்படி இப்படி எல்லா திசையுமா இருக்கக்கூடிய ஒரு பொருள் 8 திக்கும் 16 கோணமும் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை, எதை?
சோதி.
ஜோதியை. அது இங்கே இருக்கு அங்கே இருக்குன்னு தெரியல. எல்லா இடமும் எல்லா திசையும் இருக்கக்கூடிய ஒரு பொருளை இந்த மூடர்ல என்ன பண்றான்? கக்கத்தில் வைக்கிறான். எப்போ வைக்கிறான்னா தேவைப்படும் போது எடுத்து வச்சுக்கிறான். எப்போ தேவை வரும்? அடி வாங்கினா தேவை வரும், கஷ்டம் வந்தால் தேவை வரும். அப்போ கஷ்டப்படும் போது என்ன பண்ணுறான்? இறைவனே நீ ஏன் என்னை இப்படி பாடாப்படுத்துறேன்னு இவனை திட்டுறதுக்கு தான் அவனை திட்டுக்கிறான். அப்போ எப்படி அதுன்னா கக்கத்தில் வச்சுக்கிற மாதிரியான். இந்த பால் கறப்பாங்க, அப்போ மாடை ஓட்டின்னு போவாங்க, கண்ணுக்குட்டி செத்து போச்சுன்னு வச்சுக்கேன், அந்த தோலெல்லாம் உரிச்சு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உள்ளே வைக்க பேக்கிங் பண்ணி அதை என்ன பண்ண இப்படி கக்கத்தில் வச்சு தான் போவாங்க. அதை என்ன பண்ண எதிரில் கட்டி போட்டு அதை காட்டி காட்டி பால் கறப்பான். தேவை, ஏன்னா அங்கே கட்டினா தான் இங்கே பால் சுரக்கும். அந்த மாதிரி அந்த தேவை முடிஞ்ச உடனே என்ன பண்ணால் பால்காரன் தூக்கி கக்கத்தில் வச்சு நான் பாருன்னு போயினே இருந்துருவான். கண்ணுக்குட்டி இல்லைங்க. அந்த மாதிரி இறைவனை நான் எப்படி பயன்படுத்துகிறேன்னா அந்த கக்கத்தில் வச்சுக்கிற துணி மாதிரி எனக்கு துன்பம் வரும்போது நான் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு அடியும் வழி தெரியலப்பா, முட்டுச்சந்தாவே இருக்குதுன்னா அப்போ நான் இறைவனை தூக்கி என் கடத்தில் வச்சுக்கிறேன். காரியெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னா அவனை தூக்கி ரோட்டில் போட்டு நான் பாட்டு போயினே இருக்கிறேன். ஏன்னா இவன் மூடன். அந்த மாதிரி ஆளுங்களை என்ன சொல்ற, மூடன்றாரு. அதனால்தான் அபிராமி பட்டர் ஒரு கோயிலில் போய் உக்காந்துக்கிறாரு. யாரு? அபிராமி பட்டர் ஒரு கோயிலில் போய் உக்காந்துக்கிறாரு. ராஜா வராரு. ராஜா வந்த உடனே என்ன பண்றாரு, இவன் தான் பைத்தியக்கார மாதிரி உக்காந்துக்கிறானே அப்படின்றாரு. இல்லைங்க, அவர் வந்து நல்ல மனுஷன் தான், பைத்தியக்காரன்லாம் இல்லை, அவர் அப்பப்போ அந்த மாதிரி ஒரு நிலைக்கு போவார். அப்படி என்ன பண்ணல, இல்லைங்க அவர் வந்து ஒரு ஞானி மாதிரி. அப்படியா? அபிராமி பட்டரை இவர் சோதிக்கணும் என்ன பண்றாரு, அவர்கிட்ட போய் என்ன பண்றாரு, இன்னைக்கு என்ன நாள் சொல்லு அப்படின்றாரு. ஞானி தானே நீ, இன்னைக்கு எந்த நாள் சொல்லு அப்படின்றாரு. அட முட்டா பயலே, இன்னைக்கு பௌர்ணமிடான்றாரு. ஆனால் கேலண்டர்ல அமாவாசை, கேலண்டர்ல தான் அமாவாசை. அவர் எங்க இருக்காரு? அப்ப என்ன பண்றாரு, இவருக்கு கோவம் வந்துச்சு. ஏன்னா அமாவாசையை போய் 15 நாள் பொத்து வரப்போறியா, பௌர்ணமி சொல்றியே அப்படின்றாரு. புரியுதா? மூடனுக்கு ஒரே பொருள் அமாவாசையா இருக்கு, அறிவாளிக்கு அதே பொருள் பௌர்ணமியா மாறுது. அப்ப இது எப்படி தெரியும்? அவர் இருந்த கோலத்துல அங்க அமாவாசைக்கு வேலை கிடையாது. இப்ப நீ சொன்ன ஒரு பாடல, பட்டினத்தார் பாடலு, முட்டி ததும்பி முதை தோங்கும் ஜோதியா அவன் நிற்கும் போது இங்க இருட்டுக்கு வேலையே இல்லை. அப்ப அவர் காணக்கூடிய காட்சியெல்லாம் ஒளிமயமாகுது. அப்ப அவர் என்ன சொல்லுவாரு, பௌர்ணமி தான் சொல்லுவாரு. ஆனா இவன் ஊருக்குள்ள வாரம் முட்டா பையன், இவனுக்கு என்ன வரும், கேலண்டர் என்ன போடுதோ அந்த நாளா அது வரும். இறைவனை பார்க்க தெரியல, ஏன்னா அவனுக்கு இறைவன் கோயில்ல இருக்கிறாரு. அதனாலதான் தாயுமானவர் சொல்லுவாரு, பார்க்கும் இடமெங்கும் பரமனவே தோன்ற எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே அப்படின்றாரு. எப்பா நான் கண்ணை திறந்து பார்த்தேன்னா நான் பார்க்கக்கூடிய எல்லாமும் நீயாவே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை எனக்கு கற்றுக் கொடுறாப்பா. இங்க நான் கண்ணை திறந்தேன்னா இங்க கண்ணை மூடுற அளவுக்கு நடக்குது காட்சி. இந்த உலகத்துல நான் பார்க்கவே முடியல, என் கண்ணை மூடிக்கலாம் போல தோணுது. அப்ப நீ என்ன பண்ணணும், நான் கண்ணை திறந்து பார்த்தேன்னா எல்லா இடமும் நீயாவே இருக்கணும், அப்படி ஒரு வரத்தை குடுறாப்பா அப்படின்னு பார்க்கும் இடமெல்லாம் பரமனவே தோன்ற எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே அப்படின்னு இறைவன்கிட்ட கெஞ்சுறாரு. நான் கண்ணை திறந்து பார்த்தேன்னா நீ தான் இருக்கணும், வேற யாருமே அங்க தெரியக்கூடாது அப்படின்றாரு. அதனால தான் அவர் நடந்து போறாரு. ஒரு திருச்சிராப்பள்ளியில அது குளிர்காலம், நடந்து போயினே இருக்கிறாரு. இவர்கிட்ட ஒரு போர்வை இருக்கு. அந்த போர்வை யார் கொடுத்ததுன்னா அந்த ராஜா கொடுத்தது. அங்க அரசால கூட ராஜா கொடுத்தது. இவர் என்ன பண்றாரு, அந்த வீதி வழியா போயிடும் போது ஒரு பிச்சைக்காரம்மா குளிர்ல போத்திக்க போர்வை இல்லாம அப்படியே உதறி பத்துனுக்குறாங்க. இவர் அதை பார்த்த உடனே என்ன பண்றாரு, அந்த போர்வையை எடுத்து அந்த அம்மா மேல போத்திட்டு இவர் போயிடுறாரு.
ஊர்ல நம்மள மாதிரியே 4 பேர் இருப்பான், எல்லாத்தையும் தப்பு தப்பாவே யோசிக்கிறதுக்குன்னு ஒரு இருப்பான் இல்லையா? அவன் என்ன பண்ண, ராஜா கிட்ட போயிடுவான். ராஜா ராஜா, நீங்க வந்து இவர் மேல எவ்வளோ பாசம் வச்சு இவருக்கு ஒரு எங்கேயுமே கிடைக்காத ஒரு துணியால செஞ்ச ஒரு போர்வையை கொடுத்தீங்க. ஆனா அவருக்கு எவ்வளோ திமிரு பாருங்க, அதை எடுத்துன்னு போய் இந்த பிச்சைக்காரி கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களுக்கு மேல அவருக்கு மரியாதையே இல்லை. ஏன்னா அவரோட அரசபையில இவருக்கு ஒரு உத்தியோகம் இருக்கு. யாருக்கு? தாய்மானவருக்கு. அப்ப அங்க ஒருத்தன் போட்டு கொடுக்குறான். ராஜாவுக்கு பயங்கர கோபம். சும்மாவே ராஜா கோபமாக தான் இருப்பார், ஏன்னா எல்லாமே அவர் தலைமையில் தான் நடக்குது. அப்போ இன்னொருத்தர் கீ குத்தா இந்த ராஜா வந்து எப்படின்னா, ராஜா வந்து ஒரு குரங்கு மாதிரி. குரங்குன்னு ஏன் சொல்றேன்னா, அவர் சும்மாவே இருக்க மாட்டார். ஏற்கனவே அவருக்கு சேஷ்டம் நிறைய. இந்த குரங்கு என்ன பண்ணிச்சான், தென்னை மரத்தில் ஏறி கல் குடிச்சுதான். ஏற்கனவே சும்மா இருந்தாலே அது குரங்கு சேஷ்டன்றான். இந்த குரங்கு கல்லும் குடிச்சிச்சான். அதுக்கு போதாத காலம் கல் குடிச்ச குரங்கு ஒரு தேலும் கொட்டிச்சான். எப்படி இருக்கும் பாருங்க. அந்த மாதிரி ஒருத்தன் தான் ராஜா. ஏன்னா அவனுக்கு நல்லது கெட்ட தெரியாது. ஏன்னா அவன்கிட்ட அதிகாரம் இருக்கு. நல்லவனா வந்தாலும் அவனை வெட்டுறானா வெட்டிடுவான். ராஜா சொல்லிட்டான். அந்த போத அதிகார திமிரு, அதனால தான் அவனை குரங்குன்னா. ஏன்னா இப்போ ராஜா யாரும் இல்லைன்னா தைரியமா பேசலாம், யாரும் நம்மகிட்ட வரப்போதில்லை. புரியுதுங்களா? என்ன சொல்ல வந்தேன், எங்கேயோ போயிருக்கேன். இது அப்படியே போகுது. தாய் மாணவரை வந்து அங்கே ஒருத்தன் போட்டு கொடுக்குறான் அரசபையில். அப்போ போட்டு கொடுக்கும்போது என்ன பண்ணுறாரு, தாயுமானவரை கூட்டு கோவமா, ஏன்பா நீ பண்ணுறதெல்லாம் உனக்கே நியாயமாகுதா? நீ நல்ல மனுஷன்தான், உனக்காக ஒரு போர்வையை ராஜாவான நான் கொடுக்குறேன். அப்போ நீ என்ன பண்ண, ஒன்று நீ போத்திக்கணும், இல்லைன்னா உன் வீட்டு பொட்டியில் வச்சிருக்கணும். ஓ ராஜா கொடுத்தாருன்னு உன் பரம்பரைக்கே சொல்லணும். அப்படி தானே நிறைய விஷயம் இருக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற அலங்கார பொருள்லாம் அந்த மாதிரி பொருளாக தான் இருக்கும். அவர் கொடுத்தாரு, இவர் கொடுத்தாரு அப்படின்ற பொருள் அலங்கார பொருளாக இருக்கணும். அப்படி தானே நீ வச்சிருக்கணும். நீ போய் ரோட்டில் இருக்கிற பிச்சைக்காரிக்கு போட்டியே அப்படி ராஜா கோபமாக கேட்கும்போது சொன்னார், உங்கள் கண்ணுக்கு அவ பிச்சைக்காரி, என் கண்ணுக்கு என்னவா தெரிஞ்சாத்தம்மா, இந்த உலகத்தை எல்லாம் ஆளக்கூடிய அகிலாண்ட ஈஸ்வரி அங்கே குளூரில் வாடினுங்கிறா. நான் அவனோட புள்ள, நான் பார்த்து சும்மா போவேனா, அதுக்காக தான் பக்தன் போர்வையா போட்டேன். இப்போ இந்த பாட்டுக்கு அர்த்தம் புரிஞ்சுங்களா? பார்த்த இடமெல்லாம் பரமெனவே தோன்ற எனக்கு ஒரு வார்த்தை சொல்ல வந்த மனுவே. அப்ப அவர் பார்க்கக்கூடிய காட்சி அங்க பிச்சைக்காரியா பார்க்கல, உலகத்தை படைச்ச அகிலாண்டேஸ்வரி அவர் பார்த்ததுனால இந்த பொருள் அவருக்கு பெருசா தெரியல. அந்தந்த நிலை வரும்போது நாம பெருசா நினைக்கிற விஷயம் அவங்களுக்கு பெருசா தெரியாது. புரியுதுங்களா? அதுதான் சாமி விஷயம். அப்ப மூடன் வேற மாதிரி யோசிப்பான், ஞானம் வேற மாதிரி அவனுக்கு காட்டும். இதுதான் விஷயம்.
அதுமாரி ஒன்று சொல்ல விரும்புகிறேன் சாமி.
ம்
ஃபஸ்ட்டு இந்த ஆன்மீகம் அப்படின்றது நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு ஆன்மீகம்னா ஃபஸ்ட்டு எப்படின்னா சாமி கோயிலுக்கு போகணும், ஏதாவது அமாவாசை பௌர்ணமி இந்தமாரி நல்ல நாளைக்கு போகணும், அங்கே எதனா மந்திரம் சொல்லுவாங்க, பூஜை பண்ணுவாங்க, சாமி நம்ம தேவையை மட்டும் கும்பிட்டோம்னா நான் எக்ஸாமில் பாஸ் பண்ண வச்சுடு, இல்லை எனக்கு தேவையானதை கொடுத்துடு, எனக்கு உடம்பு சரியில்லைனா உடம்பு நல்லதாக்கிடு, இதுக்காக இந்தமாரி பக்தி தான் பண்ணிக்கிட்டு இதுதான் பக்தி அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு யூடியூப்பில் ரீசெண்டாக பார்த்தா ஐயா திடீர்னு ஒரு பேச்சு வந்தது. ஒரு பாமரன் வந்து எப்படி இப்போ சித்தர் பாடல் நம்ம ஒரு பாடல் படிக்கிறோம்னா அந்த பாடலினுடைய பொருள் இருக்கும் கீழே, ஆனால் அந்த பொருளை நம்ம படித்தோம்னா அந்த பொருளை நம்ம தெளிவாக விளக்கிக்க முடியாது. ஆனால் ஐயா வந்து ஒரு 2 வரி பாடலாக இருந்தாலும் அந்த விளக்கத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி ஈஸியாக அப்படியே புரிஞ்சிருது ஐயா. அப்போ தான் பார்த்தேன் இவர் யார், இவர் எங்கே இருக்கார். இந்த 2 வருஷமாக அப்பா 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 இந்த வீடியோவெல்லாம் பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த ஆன்மீகத்தில் நான் உண்மையாக இங்கே வர காரணமே ஐயா தான். ஐயா நான் எந்த ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணணும்னு சத்தியமாக எனக்கு தெரியாது. நான் இங்கே வரணும்னு இருந்திருக்கு. இன்னைக்கு நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஐயா கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு நினச்சிட்டு, ஆனால் வர முடியல, சூழ்நிலைகள் தள்ளிக்கிட்டே போயிடுச்சு. இப்போ கூட இன்னைக்கு வரணும்னு நினச்சேன். இந்த வரத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவ்வளோப்பட்ட பிரச்சனை. ஊருக்கு போயிட்டு இருந்தேன்னா, நான் படிக்கிறேன், நான் ஊருக்கு போயிட்டு இருந்தேன்னா இங்கே வந்திருக்க முடியாது. ஆனால் அந்த பிரச்சனைலாம் இருக்கட்டும், நம்ம இன்னைக்கு போயே ஆகணும், ஏதோ உள் மனசு தூண்டிக்கிட்டே இருந்தது. அப்போ ஐயாவினுடைய ஆசீர்வாதம் இருந்த வச்சு தான் நாங்கள் வந்துடுறேன். இது வந்து இன்றைய கால இளைஞர்களுக்கும் சரி, இந்த நிலை வந்து எல்லாருக்கும் பரவிச்சுன்னா கண்டிப்பாக நாட்டில் தவறு என்பது குறையும். தவறான நிலைக்கு போக மாட்டாங்க மாணவர்கள். இன்றைக்கி பள்ளி மாணவர்களும் சரி, கல்லூரிலையும் சரி, என் இளைஞர்களும் சரி, பல தவறான வழிகளில் போயிட்டு தப்பான இதில் சிக்கிக்கிறாங்க. வாழ்க்கை என்னன்னு தெரிய மாட்டேங்குது. ஆனால் ஐயாவினுடைய ஒவ்வொரு சொற்பொழிவும் அவங்க அது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தையும் ஒரு தெளிவையும் ஏற்படுத்தும். ஆத்ம வணக்கங்கள்.
நன்றி நன்றி. ஆத்ம
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கு.